வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அமைக்கிடுங்க. நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்கள் கைக்கு உடனடியாக கிடைச்சிடும்.
இன்றைய பதிவுல நம்ம தெரிஞ்சிக்க போவது புங்கமரம் என்கின்ற ஒரு அற்புத மூலிகையை பத்தி பார்க்க போறோம்.
இம்மூலிகையானது பரவலாக தமிழகமெங்கும் அனைத்து பகுதிகளிலும் காணப்படுகிறது. இது ஏரிக்கரையோரம், சாலையோரம், தரிசு நிலங்கள், விவசாய நிலங்கள், இங்கெல்லாம் செழுமையாக வளரக்கூடிய ஒரு மர இனமாகும்.
தோட்டங்கள்
இதனுடைய உயரம்னு பார்த்தீங்கன்னா முப்பது அடிக்கு மேலும் வளரக்கூடியது. இதனுடைய இலைகள் நீள்வட்ட இலைகளாக மாற்றடுக்கில் அமைந்திருக்கும். இதன் பூக்கள் வெண்மையாகவும் சிறிது ஊதா நிறம் கலந்தவாறும் கதிர் போன்ற ஒரு தோற்றத்தில் அமைந்திருக்கும். இதனுடைய காயானது வட்ட வடிவிலும் தட்டையாகவும் காணப்படும். இது விதைகள் மூலம் இன உற்பத்தி ஆகிறது. இதனுடைய பால், காய், எண்ணெய், வேர் யாவும் மருந்தாக பயன்படுகிறது. தற்காலத்தில் இதிலிருந்து கிடைக்கப்பெறும் எண்ணெயை பயோடீசலாக பயன்படுத்துகிறார்கள். இதனுடைய பொதுவான குணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, புங்கன் பாலால் புண், புரையோடும் ரணங்கள், வாய்வு, கிரந்தி, படை இவைகள் போகும். தேகம் நல்ல மேனியை அடையும். இதனுடைய வேர்பட்டையால் வாதக்குடைச்சல், திரிதோஷ மூச்சை, தாபசுரம், வாய்வு குன்மம், இரத்த தாதுவினால் பிறப்பிக்கின்ற ரோகங்கள், புரையோடும் புண்கள், சர்ப்ப விஷம் இவைகள் குணமாகும். இதனுடைய நெய்யால், அதாவது இதன் எண்ணெயால் கரப்பானும் புடையும் கிரந்தியும் ஒழியும், நல்ல அழகும் ஒளியும் உண்டாகும். இதனுடைய விதையால் கண்ணோய், கரப்பான், கிரந்தி, சந்தி, கடல்வீரணம், கர்ண பரிஸ்போடகம் இவைகள் போகும். மலத்தை கட்டும், கீழ்களை பற்றிய வாய்வும் விலகும். இப்ப இதை வைத்தியத்தில் எப்படி மருந்தா பயன்படுத்துகிறாங்க என்பதை பற்றி விளக்கமான முறையில் பார்க்கலாம். புங்கம் பால் என்பது இலைகளை ஒடித்தாலோ கிளைகளை வெட்டினாலோ வராதுங்க, சாதாரணமாக தான் இருக்கும். இதனுடைய வேர்களை ஒன்று அல்லது ஒன்றரை அடிக்கு எடுத்து துண்டு துண்டாக நறுக்கி நன்றாக நீரில் அலம்பி கத்தியை கொண்டு பஞ்சு போல் சீவியோ அல்லது சுரண்டியோ நன்றாக இடித்து
கையால் அழுத்தி பிழிய பால் போன்ற ஒரு திரவம் வரும். இதுவே புங்கம் பால் என்று குறிப்பிடுகிறார்கள். இந்த பாலை கொண்டு வந்து ஆறாத ரணங்களின் பேரில் தடவ நல்ல குணம் காணும். பவித்திரத்திற்கு பூசி வர ஆறும். அதாவது மூலம் பவித்திரம் அப்படின்னுட்டு ரெண்டு விதமான நோய் இருக்குதுங்க. இதுல பவித்திரத்திற்கு பூசி வர சிறப்பான பலனை தரும். இந்த பாலை புரையோடும் கட்டிகளுக்கு ஒரு சீலையை எடுத்து பாலில் துவைத்து திரிபோல் செய்து அந்த துளை வழியாக செலுத்தணுங்க. இப்படி செலுத்தும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த துளையாகப்பட்டது அடைபட்டு பரிபூரண குணம் ஏற்படும். இதனுடைய பாலை கொண்டு வந்து புரையோடும் ரணங்கள், கிரந்தி, படைகள் இவைகளுக்கு போட குணம் காணும். சிலருக்கு மூட்டுக்கு மூட்டு வலிக்குங்க. நரம்பு விசுவினால் வலி, கழுத்து வலி, கீழ்களில் ஏற்படுகின்ற வலிகள், இது போன்ற வலி ஏற்பட்டு ரொம்ப சிரமப்படுவாங்க. இந்த நிலையில இதனுடைய வேர்பட்டையையும் இலையையும் சமபாகமாக கொண்டு வந்து இடித்து தீநீரிட்டு கஷாயமாக செய்து வலிகள் உள்ள இடத்தில் தாரையாக விட்டு வர குணம் ஏற்படும். அல்லது இந்த பட்டையையும் இலையையும் வேக வைத்து பொறுக்கக்கூடிய சூட்டில் ஒரு துணியில் தளர்ச்சியாக முடிச்சு கட்டி ஒத்தரம் கொடுத்து வர விரைவில் குணமாகும். புங்கம் இலை, ஐந்து இலை விடும் நொச்சி இலை, வேப்பிலை இவைகளை சமன் எடையாக எடுத்து அரைத்து வேளைக்கு பெருங்கொட்டை பாக்களவு தினம் ஒரு வேளை என்று மூன்று நாள் கொடுத்து வர வயிற்றில் உள்ள கிருமிகள் ஒழியும். இதன் இலை சாற்றுடன் தேங்காய்ப்பால் சுண்ணாம்பு ஜலம் கூட்டி நன்றாய் குலுக்கி வேளைக்கு முப்பது மில்லி வீதம் இரண்டு வேளை இப்படி மூன்று அல்லது ஐந்து நாள் கொடுக்க நாள்பட்ட வெள்ளை நோய் குணமாகும். இதன் இலையையாவது அல்லது இதன் வேர் பட்டையையாவது அரைத்து கிருமி கண்ட ரணங்களுக்கு போட ஆறும். புங்கன் நெய்யை, அதாவது இதனுடைய எண்ணெயை தனியாகவாவது அல்லது சிறிது ரசக்கற்பூரம் கூட்டி அரைத்தாவது சொறி, சிரங்கு, புண்கள், படர்தாமரை முதலியவற்றிற்கு தடவி வர விரைவில் குணமாகும். புங்கன் நெய்யும் எலுமிச்சை பழ ரசமும் சமநடையாக கூட்டி கலக்கி கணுச்சூளை, பிடிப்பு இவைகளுக்கு தேய்க்க குணமாகும். இன்னும் இதை கரப்பான், நமிட்டுச் சிரங்கு இவைகளுக்கு தடவி வர குணமாகும். பேன் தலைக்கு தடவ பேன்கள் சாகும். புங்கன் விதையை, அதாவது இதன் கொட்டையை மாலையாக கோர்த்து குழந்தைகளின் கழுத்தில் கட்ட கக்குவாயிருமல் நீங்கும். இதன் பருப்பை சூரணமாக செய்து குழந்தைகளுக்கு ஒன்று அல்லது இரண்டு குன்றி எடையாகவும், எட்டு வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு நான்கு அல்லது ஐந்து குன்றி எடையாகவும் தேனில் குழைத்து தினம் இருவேளையாக கொடுத்து வர கக்குவாய் இருமல் போகும். இதை கஞ்சி ஜலம் விட்டு மெழுகு பதமாக அரைத்து தேமல், படை, கீழ்வாதம் முதலியவற்றிற்கு பற்று போட பரிபூரண குணம் ஏற்படும். புங்க மரத்தினுடைய நிழல்ல தூங்கணும், ஓய்வெடுக்கணும் அப்படின்னுட்டு பெரியவங்க சொல்லுவாங்க. ஏன்னா இது அளவுக்கு அதிகமான ஆக்சிஜனை உருவாக்குதுங்க. இது போன்ற எண்ணற்ற நன்மைகள் இந்த புங்க மரத்தில் உண்டு. பயன்படுத்தி நலம் பெறுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.